அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், அனைவருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இந்த டாப்பிக்கை பற்றி பேசினாலே நிறைய குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்தை தீர்க்கக்கூடிய வகையில் தான் இந்த பதிவு இருக்க போகுது. அதாவது நம்ம வீட்டுக்கு முன்பக்கம் இருக்கக்கூடாத சில செடிகள் மரங்கள் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்முடைய சேனலில் செல்வத்தை அள்ளி கொடுக்கும் செடி கொடிகள் என்ன, அதை மாதிரி அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய செடி கொடிகள் என்ன, அவுட்டோர் பிளான்ட்ஸ் என்னது, இன்டோர் பிளான்ட்ஸ் என்னது அப்படிங்கிறத தனித்தனி பதிவுகளாக நான் உங்ககிட்ட கொடுத்துருக்குறேன். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம வீட்டுக்கு முன்பக்கம் எக்காரணத்தை கொண்டும் சில செடி கொடிகள் இருக்கக்கூடாது, அவை என்ன அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு செடி மரங்களுக்குமே ஒரு ஒரு அர்த்தங்கள், ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் நம்ம இதை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ என்னென்ன செடி கொடிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த செடி கொடிகள் நம்ம வீட்டில் வளர்க்கும் பொழுது நம்ம வீட்டில் எந்த வகையான வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் அது அடிபட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போலவே நம்ம பார்ப்பதற்கு நம்முடைய கண்களுக்கு ரம்யமாகவும் நம்முடைய மனதிற்கு இதமாகவும் இந்த பச்சை நிறத்தை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு அமைதியை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த செடி கொடிகள் இருக்கும். அதை மாதிரி நல்ல தூய்மையான காற்றை நாம் சுவாசிப்பதற்கு இந்த செடி கொடிகள் நமக்கு தரும். இருப்பினும் சில செடிகளை நம்ம வீட்டிற்கு முன்னால் வைப்பது நம்முடைய குடும்பத்திற்கு நல்லது அல்ல. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி எப்பவுமே இந்த கொடி வகைகள் அதை வந்து நம்ம வைக்கவே கூடாதுங்க. அந்த கொடி வகைகள் என்ன செடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது அதுல வாசனை பூக்கள் பூக்கக்கூடிய கொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கொடி வகைகளை நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்மளுடைய நிலைவாசலுக்கு பக்கத்துலேயே ஜாடி வச்சு அங்கே தூண் மாதிரி அமைப்புகள் வச்சு அதில் வந்து இந்த கொடியை படர விடுவாங்க. சில பேர் என்ட்ரன்ஸ்லேயே அந்த கேட்லேயே வந்து வளைவு மாதிரி ஆர்ச் மாதிரி வச்சு அதில் கொடியை படர விடுவாங்க. இந்த கொடி மாதிரியான செடிகள் இதை வந்து நம்ம வீட்டில் முன்னாடி வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. இதனால் குடும்பத்தில் பல குழப்பங்களும் சண்டையும் மன அமைதியின்மையும் ஏற்படும். நிறைய பேர் இந்த மணி பிளான்ட்டு, சாதாரண மணி பிளான்ட்டும் சரி அல்லது பெரிய பெரிய இலைகள் கொண்ட மணி பிளான்ட்டு அழகுக்காக அதை மாதிரி சுற்றி விடுவாங்க கயிறு போட்டு. சில பேர் வீட்டுக்கு முன்னாடியே அந்த கொடி முல்லையெல்லாம் வந்து படர வைப்பாங்க. அது வந்து மிக மிக தவறான விஷயம். எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த வெற்றிலை கொடியோ அல்லது இந்த மணி பிளான்ட் கொடியோ இல்லை வேறு எந்த கொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் வீட்டுக்கு முன்பகுதியில் எக்காரணத்தை கொண்டும் வைக்காதீங்க. நீங்கள் வீட்டு சைட்லேயோ அல்லது பின்பகுதியிலையோ நீங்கள் அதை வைப்பது நல்லதுங்க.
இரண்டாவது முக்கியமான செடி வகைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலைங்க. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நம்ம சமையலுக்கு இது தினம்தோறும் தேவைப்படுது அப்படிங்கிறதால இந்த கருவேப்பிலையை வந்து வீட்டுக்கு முன்பக்கம் வச்சிடுறாங்க. இதை வந்து வீட்டுக்கு முன்பக்கம் வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. எக்காரணத்தை கொண்டும் யாரும் இந்த தவறை செய்யாதீங்க. கருவேப்பிலை அப்படிங்கிறது இப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க கண்களில் அது படவே கூடாது. முன்பக்கம் எக்காரணம் கொண்டும் இருக்கவே கூடாது. உங்களுடைய நிலைவாசல் எந்த திசையில் இருந்தாலும் சரி, வடக்கோ கிழக்கோ தெற்கோ மேற்கோ எந்த திசையில் இருந்தாலும் சரி, உங்கள் நிலைவாசலுக்கு முன்பகுதியில் இந்த செடிகள் இருக்கக்கூடாது. இப்போ கருவேப்பிலையே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பின்பக்கம் தான் வச்சு வளர்க்கணும். அதே போலவே வந்து நிறைய பேர் கருவேப்பிலை வேப்பிலை மரத்தை வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. வேப்பிலை மரம் தாராளமாக நீங்கள் உங்கள் வீட்டுக்கு முன்பகுதியில் வைத்து வளர்க்கலாம். சில மரங்களை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அந்த மரங்கள் என்னன்னு நம்ம பார்த்துக்கலாம். மூன்றாவது வந்து நம்ம பார்க்க போகிறது மரங்க. முருங்கை மரம் எக்காரணத்தை கொண்டும் வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடாது. அதற்கு வந்து என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த முருங்கை மரத்தில் வந்து கெட்ட சக்திகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து அந்த முருங்கை மரம் அப்படிங்கிறது காவல் தெய்வம் இருக்கக்கூடிய ஒரு மரமாக. அதனால் அந்த மரம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கும்பொழுது நமக்கு வந்து ஒரு மன அழுத்தத்தையும் மன பாரத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய வந்து இந்த பூச்சி வகைகள், கம்பளி பூச்சி அப்படிங்கிற பூச்சி வகை வந்து அதில் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நம்ம வீட்டிலுக்கு முன்னாடி விழுந்து அது குழந்தைகள் மேலே அந்த பூச்சிகள் படும்பொழுது அது பெரிய ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அதனால் இந்த முருங்கை மரத்தை வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லப்படுது. அதே போலவே தென்னை மரமும் வந்து நம்ம வீட்டுக்கு முன்பகுதி வைத்து வளர்ப்பது நல்லது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்படுது. அடுத்ததாக கற்றாழை செடி. இந்த கற்றாழை செடியும் நம்ம வந்து வீட்டுக்கு முன்பக்கம் வைக்கக்கூடாது. நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டி குடி போனதுமே அங்கே வந்து முன்னாடி பக்கம் ஒரு கற்றாழை தொட்டியை வந்து வச்சிடுறாங்க. அது கண் திருஷ்டி அப்படிங்கிறதுக்காக அதை வைக்கிறாங்க. ஆனால் இந்த செடியை வீட்டின் முன்பக்கம் எக்காரணம் கொண்டும் வைக்காதீங்க. நீங்கள் கண் திருஷ்டிக்கு அந்த கற்றாழையில் ஒரே ஒரு அந்த இலை மாதிரி இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம நிலைவாசலில் தொங்க விடுவாங்க. பட் ஆனால் இந்த செடியாக நீங்கள் முன்பக்கம் வைப்பது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. இதை நீங்கள் சைட்லேயோ அல்லது பின்பக்கத்துலேயோ இந்த கற்றாழையை வச்சுக்கலாம். இதுன்னு கிடையாது, முள் இருக்கக்கூடிய அனைத்து செடிகளுமே, ரோஜா செடி கூட வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் அது பூ பூக்குது அப்படின்னாலும் முள் சம்பந்தப்பட்ட எந்த செடிகளுமே வீட்டின் முன்பக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது முக்கியமான செடி பார்த்தீங்கன்னா அரளி செடி. இது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அரளி செடி வீட்டில் வளர்க்கலாமா வேண்டாமா, முன்பக்கம் வளர்க்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்குறீங்க. அரளி செடி எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்ல, லைட் பிங்காக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு மாதிரி ரெட்டிஷ் இருக்கும் அந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது மஞ்சள் அரளியாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த வகையான அரளி செடியும் வீட்டிற்கு முன் வளர்ப்பது அப்படிங்கிறது தவறு.
இந்த அரளி செடியை நம்ம வளர்க்கும் போது வீட்டில் இருக்கிறவங்களுடைய உடல் நலத்தை பாதிக்கும், வீட்டில் பொருளாதார முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் இந்த மலர்கள் தெய்வத்துக்கு சூடுவதற்கு உரிய மலர்களாக இருந்தாலும் வீட்டில் முன்பக்கம் இதை வளர்ப்பது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. இப்போ இதே நீங்கள் சிவப்பு நிறமுள்ள செம்பருத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம் வீட்டின் முன்பக்கம். ஆனால் இந்த செடிகளை யாருமே வளர்க்காதீங்க. அப்படி வளர்க்கணும்னு ஆசை இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டோட பின்பக்கமோ அல்லது மொட்டை மாடியில் இடம் இருந்தோ நீங்கள் அங்கே வந்து இதை வளர்க்கலாம். அடுத்ததாக கீரை வகைகள் எதுவுமே வந்து நீங்கள் வீட்டுக்கு முன்பக்கம் வைக்கக்கூடாதுங்க. இந்த கீரை வகைகளை எல்லாமே வந்து வீட்டுக்கு பின்புறமோ அல்லது மாடி தோட்டம் இப்போ நிறைய பேர் அமைத்து கீரை வகைகள் அல்லது அவங்க வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வளர்க்குறாங்க. அதை மாதிரி நீங்கள் செய்யலாமே தவிர முன்பக்கம் இந்த கீரை வகைகளும் மூலிகை வகைகளும் நம்ம முன்பக்கம் வச்சு வளர்க்கக்கூடாது. சில பேர் வந்து பிரண்டை, அதுக்கப்புறம் வல்லாரை, கற்பூரவள்ளி இதெல்லாம் வந்து வீட்டின் முன்பக்கம் வைப்பாங்க. அதை மாதிரியான மூலிகை செடிகளையும் நீங்கள் வீட்டின் பின்பக்கம் தான் வைக்கணும். துளசி மட்டும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு முன்புறம் வைக்கலாம். அது மூலிகை வகையை சார்ந்தது, லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுது. அதனால் நீங்கள் அதை மட்டும் வைக்கலாமே தவிர மற்ற கீரை வகைகள், மூலிகை வகைகள்லாம் நீங்கள் வீட்டுக்கு பின்புறமோ அல்லது பக்கவாட்டிலோ வைப்பது நல்லது. கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது எருக்கஞ்செடி. இதை வந்து யாருமே வளர்க்கணும் அப்படின்னு நினச்சி வாங்கிலாம் வந்து வைக்க மாட்டாங்க. அதுவாக தானாக வளர்ந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை விடாதீங்க, அதை வந்து வேரோடு எடுத்து போட்டுடுங்க. என்னதான் எருக்கஞ்செடி அப்படிங்கிறது தெய்வீக ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல தான் வளரும் அப்படின்னு சொன்னாலும் வீட்டுக்கு முன்பகுதியில் இந்த எருக்கஞ்செடி புதர் மாதிரி வளர்ந்து கிடப்பது அப்படிங்கிறது அந்த வீட்டிற்கு நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் அது வளருது, தானாகவே அது வளருது அப்படின்னாலும் நீங்கள் அதை எடுத்து போட்டுடுறது தான் நல்லது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வீட்டின் முன்பகுதியில் வைக்கக்கூடாத, இருக்கக்கூடாத சில செடி கொடிகள், மர வகைகள். இவை வந்து பின்னாடி இருப்பதை பற்றி பிரச்சனை கிடையாது, முன்பக்கம் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.